டேஸ்ட்டுக்கு குடிக்காமல் இருந்தாலும் சுகருக்காவது கண்டிப்பாக நம்ம குடிச்சாகணும். நம்ம டெய்லி மாத்திரை மருந்து சாப்பிட்டே பார்த்திங்கன்னா குடல்லாம் புண்ணாக போயிடும். சுகருக்கு வந்து மருந்து மாத்திரையே போடாமல் சுகரை வந்து எப்படி நார்மலாக கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நாங்கள் ஒரு வீடியோ போடுறோம். அது எங்கள் அனுபவத்தில் உண்மையிலே நடந்தது. அதை நாங்கள் ஒரு வீடியோ போடுறோம், அதை பாருங்கள்.
அம்மா, இப்போ சுகரை கட்டுப்படுத்தும் கஷாயம்னு சொல்கிறீங்க.
ஏப்பா ம்
சுகர் இருக்கிறவங்க தான் குடிக்கணுமா, இல்லை சுகரே இல்லாமல் நார்மலாக இருக்காங்கல்ல அவங்களும் குடிக்கலாமா?
ம் ம் அவங்களும் குடிக்கலாம்ப்பா. என்னடா பைத்தியம் கொண்ட மாதிரி ஒரு கலவி குந்திக்கிட்டு அதையும் இதையும் சொல்கிறாளேன்னு நினைக்காதீங்க. அவ்வளோதும் உங்களுக்கு நன்மையை தான் சொல்கிறோம்.
ஆனந்திலாம் கிளம்பியாச்சு.
சுகரை குறைக்கக்கூடிய கொய்யா இலை கஷாயம் செய்ய போகிறோங்க. இப்போ வந்து கொய்யா இலை வந்து ஃப்ரெஷ்ஷாக பறிக்க போகிறோம்.
ஆ, பரவாயில்ல,
பாருங்க, எங்கள் வீட்டு கொய்யா மரத்தில் பாருங்க காயும் இருக்குது. அதோட இலையை தான் இன்றைக்கி வந்து கஷாயம் செய்ய போகிறோம்.
காய் வச்சிருக்கு இப்போ தான்.
காய் வச்சிருக்குதுங்க.
பாருங்க, ஒரு செடியில் கீழே 2 காயும் மேலே ஒரு காயும், ஒரே செடியில் 3 காயும் தலை காய்ச்சிருக்கு பாருங்க.
ஆமாம் ஆமாம், அதான் கொத்து கொத்தா காய்க்குது நிறைய.
நல்லா
நல்லா இந்த வருஷம் நிறைய காய்ச்சிடுச்சுங்க மாமி. முத்துன இலையா இல்லாமல் பிஞ்சு இலையை பறித்து எடுத்துக்கலாம். பாருங்க, அழகா பாருங்க, எவ்வளோ இலைய பாருங்க, எப்படி போகுது பாருங்க மாமி. இது அடுக்கு அடுக்கா இருக்கிறத பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்குது பாருங்க மாமி.
ஆ ஆமாம் ஆமாம், எவ்வளோ அப்படியே இது மாடிப்படி மாதிரி தெரியுது பாரு இந்த இலைய பார்த்தாக்கா.
சூப்பராக இருக்குது இதோட இலை. கொய்யா இலையில வந்து கொழுந்து இலையை பறித்து எடுத்துக்கலாம். அப்போ தான் அதோட சாரெல்லாம் இறங்கும். முத்துன இலையில நீங்கள் எடுத்தீங்கன்னா 1 2 அரைச்சி சேர்க்கணும். இந்த மாதிரி சேர்க்குறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம தட்டிட்டு சேர்த்தாலே இதில் வந்து சாறு அப்படியே இறங்கிடும். வாசமாக இருக்குதுங்க மாமி பறிக்கிறப்பயே.
பறிக்கக்குள்ளே அவ்வளோ வாசமாக இருக்கும்.
இந்த பாருங்க கொழுந்த, இங்கே பாருங்க.
இதுதான் நல்லா இப்போ எல்லாமே இலை
எல்லாம் குழந்தை.
இளங்கொழுந்து.
கொழுந்தாவே இருக்கு பாரு.
நம்ம இந்த மாதிரி இலையை கிள்ளிட்டோம்னா திரும்பவும் துளுத்து வந்துடுங்க.
ம்.
இது வந்து துவப்பு தன்மை உள்ளது தானே, சுகரை வந்து அப்படியே குறைக்கக்கூடியது. காலையிலே வெறும் வயிற்றுல போட்டு இந்த கஷாயத்தை குடிச்சிட்டு நம்ம சுகர் டெஸ்ட் பண்ணுறப்ப வந்து அது நல்லா குறையும்.
அது பறிக்கக்குள்ளே எவ்வளோ வாசனையாக இருக்குது பாரு.
வாசமாக இருக்குது பாருங்க. அந்த கொய்யாக்காயோட வாசத்தை பாருங்க, கும்முன்னு இருக்குது.
அப்படியே கொய்யா பழம் எப்படி மணக்குதோ அதே மாதிரி இலையும் வாசிக்குது பாரு.
ஆமாம் ஆமாம்
ஆ, கொய்யா பழத்தை மட்டும் எங்கேயும் தெரியாமல் மறைச்சி வைக்க முடியாது யார்ட்டையும்.
மறக்க
ஆ.
ஆமாம் ஆமாம்.
அது
இந்த கஷாயம் வந்து அடிக்கடி மாமி செய்வாங்கங்க.
ம்
மாமாவுக்கு வந்து நைட்டு போட்டு அடுப்பில் போட்டுருவாங்க. காலையில் எந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல வடிகட்டிட்டு மாமாவுக்கு கொடுப்பாங்க.
ம்.
நாங்களும் அடிக்கடி வந்து இந்த கஷாயம் செஞ்சு குடிச்சிருக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா 100ல் 50 பேருக்கு பார்த்தீங்கன்னா சுகர் இருக்குது. இந்த சுகரை குறைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை பார்த்தீங்கன்னா இந்த கொய்யா இலை தான். இதை வச்சு இன்றைக்கி வந்து கஷாயம் செய்ய போகிறோம். வாங்க, நாங்கள் எப்படி செய்கிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ரொம்ப பேருக்கு சுகர் இருக்குது தெரியாமையே இருக்கிறாங்க. இந்த கொய்யா இலை வச்சு நாங்கள் இப்போ ஒரு சூப்பு வைக்க போகிறோம், கஷாயம் வைக்க போகிறோம்.
கஷாயம்.
அதை வாங்க, அதை சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் என்னான்னு சொல்லுங்கள்.
வா.
மாமி வந்து கொய்யா இலையை சாப்பிட்டுக்கிட்டே இப்போ வந்து கசாயம் செய்ய போகிறோம். மாமி ஆசை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
நல்லா பசுமையான கொழுந்து இலை பறிச்சுக்கிட்டு வந்துருக்குறோம் கஷாயம் வைக்கிறதுக்கு. நைஸாக அரிஞ்சு எடுத்துக்கிட்டு இதுக்குள்ளே தேவையான ஜாமான்லாம் எடுத்துக்கிட்டு காமிக்கிறோம். பாருங்கள், கொய்யா இலை நல்லா பசுமையான இலை. கஷாயம் வைக்க அரிகிறோம். அது அரியக்குள்ளேயே அவ்வளோ வாசம் தாங்கலை. இங்கே பாருங்கள், அரிஞ்சு நைஸாக அரிஞ்சு போட்டால் தான் சீக்கிரம் சாரெல்லாம் இறங்கும்.
மாமி வந்து இலை கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து வெங்காயம் வச்சுக்கிட்டு இருக்கிறேன். கசாயம் வந்து எப்பொழுதும் ஒரே மாதிரி வைக்காம இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக வைக்க போகிறோம்.
கோழிக்கிட்டுமா சீக்கிரம் பாருங்க.
மாமி நீங்கள் கொய்யா இலையை அழைச்சிட்டு வந்துருங்க.
ம் ம்
நான் அடுப்பை பற்ற வச்சு தண்ணி போட்டுருவேன் அடுப்பில்.
போட்டு போட்டு நான் அந்த கொண்டு அலசிக்கிட்டு வந்துடுறேன்.
கொய்யா இலை கசாயம் செய்யறதுக்கு அடுப்பு பற்ற வச்சிடலாம்.
வானம் அடுப்பா,
ஆமாங்க.
வித்தியாசமான அடுப்பா இருக்கு.
இதெல்லாம் எங்கள் வீட்டுக்காரவங்களோட ஐடியா.
ஆனந்தி, என்ன இன்னமா அடுப்பு பற்ற வைக்கிறேன்?
ஏன் மாமி?
நானும் போய் இது கொய்யாயெல்லாம் அலசி எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். இன்னும் அடுப்பு பற்ற வச்சு முடியலை.
மாமி சூடம்னா டக்குன்னு பற்ற வச்சிடலாம். இது சோவை கொஞ்சம் பிடிக்கிறதுக்கு லேட் ஆகுதுங்க மாமி.
ஆ
ஏன்னா மழை பெஞ்சு பனி பெஞ்சு எல்லாம் ஈரமாக இருக்குதுங்கல்ல, அதனால கொஞ்சம் பிடிக்கிறதுக்கு லேட் ஆகுது.
ஆ அது சீக்கிரம் பாரு. நான் அந்த கொய்யாயில கஷாயம் வச்சு குடிக்கணும்னு எவ்வளோ ஆர்வமாக அழைச்சிக்கிட்டு வரேன். இன்னும் அடுப்பு பற்ற வச்சு இல்லை.
குடிக்கலாம் குடிக்கலாம், இருங்க இருங்கன்னு ஒரு 10 நிமிஷத்துல ரெடி ஆயிடும். ஒரு வீட்டுல நெருப்பு எடுத்து 9 வீட்டுல பற்ற வைக்கிறேன் பழமொழி சொல்லுவாங்கல்ல, அது எதுக்குங்க மாமி அந்த பழமொழி?
இது 9. ஆமாம் ஆமாம், அது அப்போ உள்ள அது தெரியாமல் அப்போ உள்ள
தீப்பெட்டி இருக்காது அப்போ.
ம்
தீப்பெட்டி இல்லாமல்
தீப்பெட்டி வாங்குறதுக்கு பணம் இருக்காது.
ம் இல்லை, இப்போ சின்ன பிள்ளைக்குள்ளே சண்டை கட்டிக்கிட்டோம்னாலே இப்போ அந்த விளையாட்டுத்தனமாக சொல்கிறோம்ல, ஒரு வீட்டில் நெருப்பு எடுத்து நீ 9 வீட்டில் பற்ற வச்சிருவாங்க.
வாங்க காசு இல்லாமல் யாரும். ஆமாம் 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 ஆமாம்.
அது என்ன தெரியுமா, அது ஒரு வீட்டில் சொன்ன செய்தியை எல்லா வீட்லையும் சொல்கிறதுக்கு தான் அர்த்தம்.
அப்போ இது தீப்பெட்டி இருக்காது ஆனந்தி, அவ்வளோ கஷ்டம்.
ஆமாம் ஆமாம்.
நானே சின்ன பிள்ளையில ஆனந்தி,
மாமி நீங்கள் ஒரு வாட்டி வக்கல்ல எடுத்துக்கிட்டு போவீங்கல்ல, மாமி
ஆமாம் ஆமாம்.
நானே சின்ன பிள்ளையில வைக்கலாம் அட்டு போடுவாங்க.
எடுத்துகிட்டு போய்
எங்கே அழகப்பன் ஊர் எங்கே இருக்குது, அங்கே இருந்து வர்றது.
மாமி எடுத்துகிட்டு போய் நான் பார்த்துருக்குறேன்.
நானே வைக்கல.
ஏம்மா இப்போ தானே சின்ன பிள்ளைய சமைக்க மாட்டுது.
ஓ
இப்போ நான் சின்ன பிள்ளைய இருக்கிறப்ப நீங்களாம் வரவுக்கு போய் வயலுக்கு போகிறீங்கல்ல, நாங்கள் வர்றதுக்குள்ளே சோறாக்கி குழம்பு வச்சுருவோம்மா.
ஆமாம் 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 ஆமாம். சோறாக்கி குழம்பு வச்சு இப்போ தான்
ம்
ஆமாம்.
பிள்ளைங்கெல்லாம் ஒன்றும் சமைக்கிறது இல்லை, போகிறது இல்லை.
அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ தண்ணி அடுப்பில் வச்சிடலாம். இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து ஸ்கூலு படிப்பு.
படிப்பு அப்படியே வந்தாலும் டிவி.
அப்போ வந்து நம்மளுக்கு வறுமை, வீட்டு வேலை பார்க்கணும், வயல்லேருந்து வர்றவங்க லேட்டாக தான் வருவாங்க, 6 மணிக்கு தான் வருவாங்க அப்படின்னு நம்மளுக்கு எல்லாருக்குமே ஆர்வமாக இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம். ம்
இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து விளையாட்டுத்தனமாக இருக்கிறாங்க.
விளையாட்டு தானே. பள்ளிக்கூடம் போயிட்டு வந்துட்டு
அப்போ கீரை தண்டு இருக்கும் வீட்டில், கீரை தண்டு, பரங்கிக்காய் காய்க்கும், இந்த என்ன இது என்ன அவரைக்காய்,
பரங்கிக்காய், சொரக்காய்,
ம்
அவரைக்காய்,
வெண்டைக்காய்
ஆமாம்.
புடலங்காய் போடு ஏதோ
வர்றதுக்குள்ளே போட்டு ஏதோ சாந்தை போட்டு புளியா போட்டு பரட்டி அதுவும் டேஸ்ட்டாக இருக்குமா.
அப்போ எல்லாம் தேங்காயெல்லாம் அரைச்சி குழம்புக்கே ஊற்ற மாட்டோம்,
யாரும். ஆமாம்,
எங்கே
சும்மா சாதம் கரைச்சி
சும்மாவே
தாங்க இருக்கும்.
போட்டு.
அப்படி இருக்கும். வீட்டில் விளையிற காய்கறிக்கு சும்மா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ம். இப்போயே வந்து நம்ம இந்த கொய்யா இலையை போட்டுட்டோம்னா கொதிக்க கொதிக்க நல்லா இந்த சாரெல்லாம் இறங்கிட்டு இருக்கோம். இப்போ போட்டுடலாம்.
நல்லா வாசமாக இருக்குங்க மாமி.
கம்முன்னு அலச முடியலை இன்னும்.
இன்னும் அந்த சாறு இறங்குனுச்சுன்னா குடிக்கிறது. மாமி மூடி வச்சு நீங்கள் அடுப்பு வச்சு விடுங்க.
ஆ ஆ
நான் போய் இந்த பூண்டு வெங்காயம் ஜீரகம்லாம் தட்டிக்கிட்டு வந்துடுறேன்.
தட்டிக்கிட்டு வா, தட்டிக்கிட்டு வா, நான் மூடி வச்சு எரிக்கிறேன். பாரு பரபரப்பா பாரு.
இந்த அளவுக்கு வந்து ஜீரகம் எடுத்துருக்குறோம். பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாம் கழுவிட்டு அம்மியில் வந்து 1 2 தட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, கஷாயம் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு.
கலர் மாட்டிட்டு.
இஞ்சி சாயம் மாதிரி மாறிடுச்சுங்க கலரு.
டீ காத்துங்க பார்ப்போம்.
வருங்க வர மாமி, தூளே போடாத கஷாயம் ரெடி ஆயிடுச்சுங்க
ம்
ஆமாம் ஆமாம்.
மாமி.
ஆ
நல்லா ரத்த மாதிரி இருக்க.
ரத்தம் மாதிரி அதில் உள்ள காயம் பூரா இறங்கிட்டு.
ம்
அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா முழுசாக போட்டோம்னா இந்த சாரெல்லாம் வந்து இறங்காது. இந்த மாதிரி நம்ம கிள்ளி போட்டோம்னா அதோட சாரெல்லாம் வந்து சீக்கிரமாக இறங்கிடும். இது கூட தட்டி வச்ச பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். ஜீரகம், பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நம்ம டெய்லி வந்து சும்மா குடித்தோம்னா போர் அடிச்சு போயிடும், குடிக்க முடியாது. ஒரு நாளைக்கு ஜீரகம் போட்டு குடிங்க, ஒரு நாளைக்கு பூண்டு தட்டி போட்டு குடிங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாதிரியாக குடிக்கிறப்போ அதோட காரம்லாம் நம்மளுக்கு குடிக்கிறதுக்கு ஆசையாக இருக்கும். நம்ம டேஸ்ட்டுக்கு குடிக்காமல் இருந்தாலும் சுகருக்காவது கண்டிப்பாக நம்ம குடிச்சாகணும். நம்ம டெய்லி மாத்திரை மருந்து சாப்பிட்டே பார்த்திங்கன்னா குடல்லாம் புண்ணாக போயிடும். இந்த மாதிரி வந்து நீங்கள் வாரம் வாரம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சுகர் வந்து நார்மலாகிடும். அதிகமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும். சுகருக்கு வந்து மருந்து மாத்திரையே போடாமல் சுகரை வந்து எப்படி நார்மலாக கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நாங்கள் ஒரு வீடியோ போடுறோம். அது எங்கள் அனுபவத்தில் உண்மையிலே நடந்தது. அதை நாங்கள் ஒரு வீடியோ போடுறோம், அதை பாருங்கள். இப்போ இது எல்லாமே நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். பாருங்கள், கஷாயம் நல்லா கொதிச்சிருச்சு. அதோட சாறு எல்லாமே நல்லா இறங்கிடுச்சு இந்த கஷாயத்தில். இப்போ இறக்கிடலாம்.
அம்மா, அந்த பச்சையெல்லாம் கீழே இறங்குன பிறகு இலை வெள்ளையாக போயிட்டு பாரு.
ஏப்பா ஆ வெள்ளையாக போயிட்டு மாறிட்டுனாக்கா அது பூரா
இலையோட கலரே மாறிடுச்சு பாருங்கங்க.
ம் ம் இறங்க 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 அடிச்சிடுவோம்.
எல்லாம் இறங்கிட்டுச்சுல்ல வெந்தோன்னா. இந்த இதை
சூப்பரான சுகரை கட்டுப்படுத்தக்கூடிய கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நானும் மாமியும் குடிக்க போகிறோம்.
ஆனதி, இப்போ வந்து சுகர் இருக்கிறவங்க தான் குடிக்கணுமா இல்லை இல்லாதவங்க குடிக்கணுமான்னு வீடியோ பார்க்குறவங்க டவுட்டாக இருக்கும்.
ஏங்க இப்போ வந்து சுகர் இருக்கிறவங்க வந்து இதை வந்து அடிக்கடி வாரத்தில் அடிக்கடி சேர்த்துக்கிட்டாங்கன்னா சுகர் வந்து குறையும், கொஞ்சம் நார்மலாகிடும். சுகர் இல்லாதவங்க குடித்தோம்னா சுகர் வராமல் இருக்கிறதுக்கு தான் வந்து இல்லாதவங்களும் இதை குடிக்கிறது. இருக்கிறவங்களும் குடிக்கலாம், இல்லாதவங்களும் குடிக்கலாம். ரெண்டு பேருமே வந்து இதை குடிக்கலாம், இந்த கஷாயத்தை குடிக்கலாம்.
சூப்பு மாதிரி இருக்கும்.
ம்
மிளகு போட்டோம்னா சூப்பு தான்.
சொல்ல வேண்டியது இல்லைப்பா.
அதான் மிளகு இஞ்சி போட்டால் சூப்பு.
ம் ம்
ஆமாம் ஆமாம். ஜீரகம், பூண்டு இதோட வாசமும் இருக்குது, துவப்பும் இதில் இருக்குது. இது இருந்தால் மட்டும்தான் வந்து இந்த சுகரை வந்து நார்மலாக வச்சுக்கும். துவப்புக்காக தான் இந்த கஷாயமே குடிக்கிறோம்.
துவப்புக்காக தான் இந்த கஷாயமே சாப்பிட்றோம். இது இருந்தால் தான் அதை குணப்படுத்தும். நீங்களும் இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். சாப்பிட்டுட்டு கமாண்டில் சொல்லுங்கள். சும்மா வெவண்டைக்கெல்லாம் சொல்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நினைக்காதீங்க. ரொம்ப பேருக்கு சுகர் இருந்ததை நான் இதெல்லாம் இப்போ சாப்பிட்டதை சொன்னேன். அவங்கெல்லாம் சாப்பிட்டு எல்லாம் கண்ட்ரோலாக இருக்கிறாங்க. என்னையும் திரும்ப கேட்குறாங்க. நானும் சொல்கிறேன். என்னை எந்த இடத்துல பார்த்தாலும் டீ வாங்கி கொடுத்து எனக்கு காசையும் கொடுக்குறாங்க. நீங்கள் சொன்ன வைத்தியத்தில் எங்களுக்கு உடம்பு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோவில் சொல்லுங்கள். இன்னமும் நிறைய உங்களுக்கு மூலிகை வகை நாங்கள் சொல்லித்தரோம், சாப்பிடலாம்.
அம்மா நல்லா உறிஞ்சி உறிஞ்சி குடிச்சு காட்டுமா மக்களுக்கு.
ஏப்பா இந்தா
சவுண்டு உறிஞ்சி உரிய சவுண்டு வரணும். மழை மேலே மழை வந்துட்டேன்.
அதுக்கு மேலே உரிய முடியல, கீழே பல்லு இல்லையே,
ஆ ஆ
வெங்காயெல்லாம் கீழே போகுதே.
மழை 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 பாருங்க, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க மழை வந்துட்டு.
சாப்பிடும் பொழுதே துவராக இருக்கும். அந்த துவருக்காக வேண்டி தான் இதை சாப்பிட்றது. அந்த சுகர் எடுபட்டு போயிடும். நீங்கள் ஒன்றும் துவக்குதுன்னுட்டு ஒன்றும் நினைக்க வேண்டாம், என்னடா அப்படி இருக்குது அப்படின்னுட்டு நினைக்க வேண்டாம். அவ்வளோதான் உடம்புக்கு நல்லது இது.
என்னம்மா குடிச்சப்போ ஒரு இடத்துல உட்காந்தீங்க, இப்போ ஒரு இடத்துல உட்காரீங்களே எப்படி?
மழை வந்துட்டுப்பா. ஆனால் இது மழை வரும்னா பறக்க பறக்க சூப்பை குடிச்சிட்டோம்.
ஆ
குடிச்சிட்டு வெறும் இடத்த எடுத்துக்கிட்டு சூப்பையும் தூக்கிட்டு ஓடியாந்துட்டோம்.
ம்.
ஆனால் இது சாப்பிடும் பொழுதே துவராக இருக்கும். அந்த துவருக்காக வேண்டி தான் இதை சாப்பிட்றது. அந்த சுகர் எடுபட்டு போயிடும். நீங்கள் ஒன்றும் துவக்குதுன்னுட்டு ஒன்றும் நினைக்க வேண்டாம், என்னடா அப்படி இருக்குது அப்படின்னுட்டு நினைக்க வேண்டாம். அவ்வளோதான் உடம்புக்கு நல்லது. இதை சாப்பிட்டு பாருங்கள். ஆஸ்பத்திரி வைத்தியம் இல்லாமல் நீங்கள் உடம்ப காவந்து பண்ணுறதுனாக்கா நாங்கள் போடுற வீடியோவை பார்த்துட்டு நாங்கள் செஞ்சு சாப்பிட்றோம். நீங்களும் அதே மாதிரி புள்ள குட்டி எல்லா பேருமே சாப்பிடுங்க, எல்லாருக்குமே குணமாகும். அவங்க இருக்கிறவங்க தான் சுகர் இருக்கிறவங்க தான் குடிக்கணும்னு ஒன்றும் இல்லை, இல்லாதவங்களும் சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வராது. அதுக்காக வேண்டி தான் முன்கூட்டியே இதை நம்ம செஞ்சுக்கிறது. அதை சாப்பிட்டு பார்த்துட்டு கமாண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இன்னமும் உங்களுக்கு அதிகமாக பச்சளை வைத்தியம் இன்னமும் நாங்கள் போட்டு காமிக்கிறோம். என்னடா பைத்தியம் கொண்ட மாதிரி ஒரு கலவி குந்திக்கிட்டு அதையும் இதையும் சொல்கிறாளேன்னு நினைக்காதீங்க. அவ்வளோதும் உங்களுக்கு நன்மையை தான் சொல்கிறோம்.
கசாயம் வந்து நீங்கள் மொதல் நாள் நைட்டே போட்டு வச்சுடுங்க. மறுநாள் காலையிலே வெறும் வயிற்றுல குடிங்க. வெறும் வயிற்றுல குடித்தாதான் வந்து இந்த சுகர் வந்து குறையும். ஒரு நாள்லேயே வந்து சுகர் குறையாது. தொடர்ந்து ஒரு 2-3 வாரமாக நம்ம தொடர்ந்து குடித்தாதான் வந்து சுகர் வந்து குறையும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததாக்கா லைக் பண்ணுங்க. அப்போ தான் எங்களுக்கு இந்த மூலிகை நிறைய இது எங்களுக்கு செஞ்சு காமிக்கிறதுக்கு தோணும்.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து அவங்களுக்கும் வந்து பயனுள்ளதாக இருக்கும்.